If possible நம்ம ஆத்தர் ஆஃப் the trustees, அவங்களுக்கு கீழே எத்தனை பேர் ட்ரஸ்டீஸ் இருக்காங்க, அப்புறம் அசோசியேஷன் மெம்பர்ஸ் யார், அவங்க எல்லாருமே நம்ம ட்ரஸ்டீல மென்ஷன் பண்ணுற மாதிரி கூட பண்ணலாம். அப்புறம்
5 பேருக்கு மேல இருக்கக்கூடாது. ட்ரஸ்டி இல்லை, 5 பேருக்கு மேல இருக்கக்கூடாது ட்ரஸ்ட்டுக்கு.
அதுதான் நம்ம ஓகே.
ஃபவுண்டரு ட்ரஸ்ட்டு 4 பேர் 3 பேர் தான் இருக்கணும் ட்ரஸ்டி.
மேடம் ஒரு நிமிஷம்,
இல்லை, நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். Will discuss and will sort it out. அவ்வளோதான் எனக்கு டாக்குமெண்டேஷனில் ஏதாவதுனா I will help out to prepare trustee.
நன்றி சார், நன்றி. அடுத்து யாராவது கருத்து சொல்ல முடியல வாங்க, ஆலோசனை சொல்லுங்க. அடுத்தது வாங்க. சவுண்ட் கொஞ்சம்
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நவம்பர் மாதம் ஹலோ ஹலோ நவம்பர் மாதம் ஜிபியில் போட்ட மாதிரி ட்ரஸ்ட் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி பேசியிருந்தோம். அதுக்கு எல்லாமே ஒப்புதல் கொடுத்துருந்தோம். அப்போது அது நவம்பர் வந்து போய் இப்போ ஜூன் மாதம் நியர்பை ஒரு 8 மாதம் மேலே முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 4 மாதம் 5 மாதத்தில் எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்களா? இதுக்கு ஏன் டிலேவாக இந்த மீட்டிங்கை கொண்டு வந்திருக்கீங்கன்றத ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இதை பற்றி சொல்கிறேன், ட்ரஸ்ட்டை பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று ஆரம்பிச்சிங்கன்னா அந்த சங்கத்தோட பேர் என்ன, ட்ரஸ்ட்டோட பேர் என்னவா வைப்பீங்க
நீங்கள் தான் சொல்லணும்.
சார்? என்னோட ஆலோசனை தான் சொல்ல முடியும்.
ஆலோசனை.
அது நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் இது மாதிரி வைக்கலான்றதை நீங்கள் அப்புறமா சொல்லுங்கள். சரியா?
அசோசியேஷன் நேம் தான் வைக்கணும் ட்ரஸ்டி.
சரியா?
அசோசியேஷன் நேம்ல தான் ஆரம்பிக்கணும் அந்த
அதே மாதிரி ட்ரஸ்ட்டுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் தனியாக ஓப்பன் பண்ணணும்.
ஆமாம்,
அதில் ட்ரஸ்டி யார், அக்கௌண்டன்ட் யார், அதாவது ட்ரெஷரர் யார், அவங்கள டிசைட் பண்ணணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ட்ரஸ்ட்டு வந்து பிளேஸ், இப்போ இது நம்ம அசோசியேஷன் வச்சுக்கலாம். இதிலே தான் ட்ரஸ்ட்டோட அட்ரஸை ஃபார்ம் பண்ண போகிறோம். இந்த அட்ரஸை ஃபார்ம் பண்ணுறதுக்கு நம்ம அவுட் சைடில் இருந்தோம்னா பிரச்சனை இல்லை. இன்னொன்று, நம்ம அவுட் சைடில் இல்லை, இப்போ இல்லாத பட்சத்தில் இப்போது இந்த ட்ரஸ்ட்டை வந்து தனியார் ட்ரஸ்ட்டாக ஆக்க போகிறீங்க கொண்டு வருமா, இல்லைன்னா நம்ம அசோசியேஷன் கொண்டி வருமா, இல்லை பொதுவாக வருமா?
அசோசியேஷன் தான் பண்ணணும்.
இருங்க மேடம். அதான் மேடம், அசோசியேஷன் ஒண்டி தான் வரும். அதில்
அப்பதான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியும் இல்லைங்களா?
அசோசியேஷனில் இருக்கிற 1400 பேருக்கும் வருமா?
ஆமா, அந்த ட்ரஸ்ட்ல இருந்தா இருக்கிற எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியும்.
அம்மா, அவரை பேச விடுங்கம்மா. நீங்கள் பேசுறதானே அவர் பேச விடுங்க.
என்னோட கேள்வி என்னன்னா, இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சிங்கன்னா அசோசியேஷனில் இப்போ ஆஸ் ஆன் டேட் என்ன எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, வேலிட் மெம்பர்ஸு அத்தனை பேருக்கும் அந்த ட்ரஸ்ட்டில் சலுகைகள் வருமா?
அதுக்கப்புறம் நம்ம இந்த ஹைகோர்ட்டில் இருக்கிறதால trust as per trust act பிரகாரம், அதாவது நம்ம வெளியில் ட்ரஸ்ட் வச்சுருந்தோம்னா அந்த ஓனர்ஸ்கிட்ட என்ஓசி வாங்கி கொடுக்கணும். நான் இங்கே ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கேன், அதுக்கு வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு சொல்லி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நம்ம அந்த ட்ரஸ்ட்டோட ஆக்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நாமினேஷன், இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம ஃபைலே பண்ண முடியும். ட்ரஸ்ட் ஆக்டை எக்ஸாக்ட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் இருக்கணும். ஸோ நம்ம வந்து ட்ரஸ்ட்டை இங்கே ஓப்பன் பண்ணுறோம், இந்த அட்ரஸில் கொண்டு வந்தோம்னா ரிஜிஸ்டர் ஆகிட்ட என்ஓசி வாங்கணும். இன்னொன்று, ட்ரஸ்ட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம், அன்ரெஜிஸ்டரும் பண்ணலாம். இது வந்து ரெஜிஸ்டர் பண்ணால் என்ன பெனிஃபிட்னா, நம்மளுக்கு கொடுக்குற இன்கமுக்கு அவங்களுக்கு 80G notice போகும். அதனால அவங்களுக்கு வந்து டேக்ஸ் ஃப்ரீ இருக்கும். அதனால நிறைய பேர் டேக்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த ட்ரஸ்ட்டுக்கு யாரெல்லாம் வந்து நியமிக்க போகிறீங்க, ட்ரஸ்டீஸு, அப்புறம் வந்து ட்ரெஷரரு, அக்கௌண்டன்ட், அக்கௌண்ட்ஸ் பார்க்குறதுக்கு எப்படி, அப்புறம் உறுப்பினர்களை எத்தனை பேரை இதில் சேர்க்க முடியும் ஒரு ட்ரஸ்ட்டில், இந்த இது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் தனியார் தொண்டு நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ்க்கு ஒண்டி தான் ஹெல்ப் பண்ண முடியுமே தவிர அதில் இருக்கிற உறுப்பினர்களுடைய வாரிசுகளுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ண முடியாது. அதை செக் பண்ணிக்கங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் இது பண்ணியிருக்கேன். இது வந்து என்னன்னா, தனியார் அறக்கட்டளை பொது என்பது தனிநபர் நலனுக்காக உருவாக்கப்பட்டது ஒரு சட்ட அமைப்பை குறிக்கிறது. அதே மாதிரி இந்த தொண்டு நிறுவனம் ஆரம்பிச்சிங்கன்னா இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட மெம்பர்ஸ்க்கு ஒண்டி தான் இதில் போகணும். நம்ம இருக்கிற மெம்பர்ஸ் இதில் வந்து, ஆனால் நீங்கள் வந்து இப்போ இங்கே 59 பேர் தான் பேர் கொடுத்துருக்காங்க, அந்த 59 பேரை ஒண்டி தான் நான் இங்கே சேர்க்க முடியும்னு சொன்னீங்கன்னா அதில் நோ யூஸ், ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு நோ யூஸ். ஏன்னா இந்த 59 பேர் பேர் கொடுத்ததுலேயே பாதி பேர் வரல. இப்போ தலைவர் என்ன சொன்னார்னா, 59 பேர் வரல, வராதவங்க அடுத்த இதில் வந்து ஆலோசனை கூட்டத்தில் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு என்ன தெளிவுபடுத்தணும்னா, ட்ரஸ்ட்டோட பேர் எப்படி ஆரம்பிக்க போகிறீங்க, எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. அப்புறம் ட்ரஸ்டீஸை எப்படி கொண்டு வரலாம், யார் யாரெல்லாம் ட்ரஸ்டீஸ் கொண்டு வருவீங்க. இப்போ ட்ரஸ்டீஸ்னால் ஆஃபீஸ் பேரர்ஸில் 2 பேர் கொண்டு வந்துட்டு வெளியில் லேடிஸு எல்லாரையும் ஒரு ட்ரஸ்டீஸில் உள்ளே கொண்டு வந்தால் தான் எல்லாருக்கும் ஒரு இது இருக்கும். இல்லை ஆஃபீஸ் பேரர்ஸ் 13 பேரையும் கொண்டு வந்துட்டு மேலேயும் கொண்டு வரலாம். ஏன்னா ட்ரஸ்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சோன்னா 2 பேர் ட்ரஸ்டியாக இருக்கலாம், அதுக்கு மேலே எவ்வளோ பேர் வேணாலும் இருக்கலாம். ஆனால் அத்தனை பேரும் வந்து சிக்னேச்சர் அத்தாரிட்டிஸ். ஒரு ட்ரஸ்டி இதை எழுதி நம்ம கொடுக்குறோன்னா எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேர் சிக்னேச்சர் போட்டால் தான் அது வேலிட் ஆகும். அதே மாதிரி மெம்பர்ஸ் கிட்ட எத்தனை பேர் மெம்பர்ஸை உருவாக்குறோமோ அத்தனை மெம்பர்ஸும் சைன் போட்டால் தான் பண்ண முடியும்.
இதில் என்னென்னா இன்னொன்று கூட இருக்குது. ட்ரஸ்டியாக அப்பாயிண்ட் பண்ணுறவங்க வந்து இந்த ட்ரஸ்ட்டில் வந்து எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்யணும்னு தான் நோக்கத்தோடு தான் செய்யணுன்றதும் இருக்குது. அதே மாதிரி இப்போ ட்ரஸ்ட்டு ஒன்று ஆரம்பிக்கணும்னா அது ஏதாச்சும் மூலதன ஃபண்டு வேணும். அந்த மூலதன ஃபண்டை எப்படி கொண்டு வர போகிறீங்க? இப்போ ட்ரஸ்ட் டீட் போடணும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம், எக்ஸ்பெண்டிச்சர் இருக்குது. அது நம்ம அசோசியேஷன் கணக்குலேருந்து எடுக்க போகிறீங்களா, அமௌண்ட் எடுக்க போகிறீங்களா, இல்லைன்னா இந்த மெம்பர்ஸை சேர்க்கிறோமே அவங்க ஏதாச்சும் பேமெண்ட் கொடுக்குறாங்களா? அதே மாதிரி இந்த ட்ரஸ்ட்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் இது இல்லாமல், நம்ம அசோசியேஷன்னா அசோசியேஷனு வேறு எதுவும் இது இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும், நம்மளை சார்ந்த மாதிரியே இருக்கணும்.
நம்மளை சார்ந்த
அதே மாதிரி அந்த ட்ரஸ்டீடில் வந்து மெயினாக ஒரு இது எழுதிக்கிங்க. என்னென்னா ட்ரஸ்டீஸ் வந்து ஏதாச்சும் குளறுபடிகள் இருந்துச்சுன்னா அவங்கள அறக்கட்டளையிலேருந்து நியமித்தல், நீக்குதல், அப்புறம் அறக்கட்டளை பத்திரங்களில் கூடுதல் நிதி, அப்புறம் வந்து கூடுதலாக யாரெல்லாம் உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த கண்டிஷன்ஸை கண்டிப்பாக போடணும்.
அந்த அதிகாரம் யாருக்கு கொடுக்கலான்றது சொல்லுங்க.
அந்த அதிகாரமும் அதில் வரும், அந்த அதிகாரமும் அதில் தான் வரும். அது வந்து மெயின் ட்ரஸ்டீஸில் ஏதாவது ப்ராப்ளம்னா அடுத்த ட்ரஸ்டீஸ்லாம் என்னென்னா ஒரு ட்ரஸ்டி எடுக்க முடியாத டிசிஷன். ட்ரஸ்டீடை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி தான். மெயின் ட்ரஸ்டி ஒண்டி எடுக்க முடியாது. இப்போ 5 ட்ரஸ்டி இருந்தாங்கன்னா 5 ட்ரஸ்டியும் சேர்ந்து தான் டிசைட் பண்ணி பண்ண முடியுமே தவிர ஒருத்தர் டிசைடிங் பண்ணுறதுக்கு அத்தாரிட்டிக்கு ரைட்டே கிடையாது. அதே மாதிரி இதே மாதிரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் அந்த அக்கௌண்ட்ஸ் புக். அதுக்கப்புறம் இது இல்லாமல் மெயினாக என்னென்னா இந்த ட்ரஸ்ட்டுக்காக ஒரு ஆடிட்டரை வேறு அப்பாயிண்ட் பண்ணணும். நம்ம எவ்ரி இயர் வந்து ஆடிட்டர் அப்பாயிண்ட் பண்ணி நம்ம எவ்ரி இயர் வந்து இதை கணக்கு கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. நீங்கள் அடுத்த மீட்டிங் வைக்க போகிறப்போ நம்ம பேசலாம் இதை பற்றி. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அசோசியேஷனில் என்ன நேம் வைக்க போகிறீங்க, ட்ரஸ்ட்டுக்கு என்ன நேம் வைக்க போகிறீங்க. அதே மாதிரி நம்ம ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கிறோம்னா ரிஜிஸ்டர்கிட்ட கண்டிப்பாக பர்மிஷன் வாங்கி ஆகணும். இது நம்ம அசோசியேஷன் ஒட்டி வச்சுருக்கோம். ட்ரஸ்ட்டும் வெளில வைக்கிறோம்னா ட்ரஸ்ட்டோட நேம் போர்டும் கண்டிப்பாக வச்சு ஆகணும். இப்போ இந்த ஒரு சங்கம் வந்து அசோசியேஷன் வந்து ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணலான்னா பண்ணலாம்.